வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம் சார்.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார் இப்போ நம்ம கடைசியா பேசும்பொழுது அ ஜூலை மாத கடைசி வரைக்கும் மழை அளவு எப்படி இருக்கும்? மழை நிலவரங்கள் எப்படி இருக்கும்னு பேசியிருந்தோம். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் மழை அளவு இதற்கப்புறம் நாட்கள்ல எப்படி இருக்க போகிறது? மோரோவர் பல இடங்கள்ல வெயில் ரொ- நல்ல வெயில் அடிக்கிறதாகவும் ஃபீல் பண்றாங்க மக்கள். ஸோ இங்க வெயில், மழை எப்படி மாறி இருக்கு? இன்னும் எந்த அளவுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கு இருக்கலாம்னு நீங்க சொல்றீங்க?
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, தற்பொழுது தென்மேற்கு பருவமழை சற்று இடைவெளி கொடுத்திருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருந்த அந்த தாழ்வு, தீவிர தாழ்வு பகுதி மண்டலமாகி வட இந்திய நிலப்பகுதி வழியாக பாகிஸ்தான் நோக்கி நகரணும். அந்த பாகிஸ்தான் எல்லை பகுதிக்கு போய் செயலிழந்து திரும்பவும் வட இந்திய நிலப்பகுதிகளிலேயே ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருந்து செயலிழந்து விட்டது. இதன் காரணமா எந்த சிஸ்டமும் இல்லாத காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கப்படவில்லை. அதனால மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று ஈரத்தன்மை இல்லாம வறண்ட காற்றாக வருகிறது. அதாவது கேரளாவுல கூட தென்மேற்கு பருவமழை இல்லை. இப்போ இப்ப வட இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி காரணமா மகாராஷ்டிரா, கோவா பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் மழை இருந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேரளாவுல நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை நேற்றைக்கும் இன்றைக்கும் கொடுக்க போகிறது. நேற்றைக்கு கொடுத்தது இன்றைக்கு கொடுக்க போகிறது. நேற்றைக்கு தஞ்சாவூர் ம மஞ்சளாறு ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும், டெல்டா மாவட்டங்கள்லையும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இன்றைக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. வெப்பச்சலன இடிமழை பொழிவு இது. அதாவது வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு, திசை மற்றும் வேக மாறுபாடும்பாங்க. அது உண்மைதான். அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து அதாவது நேரடியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் போது வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும், தெற்கு காற்று உள்ளே நுழையும். டெல்டா வழியாகவும் எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டின் கடலோரத்துல வளைந்து நெளிந்திருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஈஸியா கடற்காற்று நுழைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். ஏற்படுத்த தொடங்கிட்டு ஏற்கனவே ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதியில் தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கு. அது நாமக்கல் மாவட்டத்துக்கு மழை பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில மழை பொழிவு தொடங்கி இருக்கு. இது அப்படியே சிவகங்கை மாவட்டத்திற்கும், அப்படியே புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி இடைப்பட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு ஆங்காங்கே. இதே போல வேலூர் மாவட்டத்திலையும் வேலூருக்கும் அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும், அதாவது திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. இது எல்லாமே கடலோரத்துக்கு வந்து மழைப்பொழிவை நள்ளிரவுக்குள் கொடுக்கும், டெல்டாவிற்கும் கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிதா மழை இருக்காது, ஆனால் மழை ஆங்காங்கே இருக்கும். நாம எதிர்பார்த்திருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி உருவாகிவிட்டது. அதன் காரணமா வெப்பசலன மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஆகஸ்ட் ரெண்டு நாளை சனிக்கிழமையிலிருந்து, நாளை சனிக்கிழமை மாலை திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல நாளை மதியம் தொடங்கும் இந்த வெடி இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன காற்று சுழற்சி மழை, அதாவது வங்கக்கடல்ல இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கே உருவாகக்கூடிய கடலுக்கு மேலே சுமார் இப்பவே உருவாகி இருக்கு ஏழாயிரம் மீட்டர் உயரத்துல இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஐயாயிரம் மீட்டர் உயரம், அதாவது அஞ்சு கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து படிப்படியா அது நான்கு கிலோமீட்டர், மூன்றரை கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டருக்கு வந்ததும் அது வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு, அதாவது மேலடுக்கு சுழற்சியாக இருந்து கொண்டு மேற்கிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றை கடலோரத்துல எதிர்த்து அதை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகுது. நாளை தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை மதியம் தொடங்கும். பிறகு படிப்படியாக மதுரை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களுக்கும் அதற்கு முன்பே விருதுநகர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மதி மாலைக்கு முன்பே மாலையில இந்த மதுரை மற்றும் திருச்சிக்கு இடைப்பட்ட பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அதற்கப்புறம் இரவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வடகடலோரம், வடவுள் மாவட்டங்கள். நாளைக்கு சென்னைக்கு நாளை நள்ளிரவு, அதாவது சனிக்கிழமை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நள்ளிரவிலே ஒரு கன மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல புதுச்சேரி, டெல்டா மாவட்டங்கள்ல நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது அடுத்தடுத்த நாட்களிலே கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறி பதினைந்து தினங்களுக்கு கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. எட்டாம் தேதி வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுல வந்து பத்தாம் தேதி வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு, மாலை வந்து விட்டால் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆனால் வந்து முற்பகல்ல வெயில் இருக்கும். அதாவது இது எங்கெல்லாம் மழை பெய்ய போகுதோ பெய்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷணம் இருக்கும். பெய்யா பெய்யும் வரைக்கும் கொஞ்சம் அனலாக இருக்கும், கொஞ்சம் புழுக்கமாக, அதிகம் புழு அதிக புழுக்கமாக இருக்கும், கொஞ்சம் வெப்பமாக இருக்கும். பெய்து விட்டால் அப்புறம் வெப்பம் தணிந்து கொஞ்சம் வியர்வையோட கூடிய வானிலையாக, அதாவது புழுக்கத்துடன் கூடிய வானிலையாக இருந்து கொண்டு முற்பகல்ல புழுக்கம் வியர்வை இருக்கும். மாலை இரவில் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதோட தொடக்கம் நாளையிலிருந்து அமைய போகிறது. இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரளா நோக்கி, அரபிக்கடல் நோக்கியும் ஆந்திர பிரதேசம் நோக்கியும் நகரப்பகுதி இரண்டாக பிரிந்து இதனால மழைப்பொழிவு தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமா இருக்க இருப்பதற்கே வாய்ப்பு இருக்கு.
அப்படி பெய்யிற மழை வந்து அதிகமா வெப்பச்சலன மழையா தான் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக, அதாவது தென்மேற்கு பருவமழை என்பது தென்மேற்கு பருவக்காற்றை கடல் நீராவியை கொண்டு வந்து கொடுக்கணும். அதுதான் அது மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து கடல் நீராவி வந்து கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில மோதினா மரங்கள் குளிர்விக்கும், மர மழை காற்றை தடுத்து மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கணும். ஆனா இப்பொழுதைக்கு தென்மேற்கு பருவக்காற்றை தென்னரை கோளத்திலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக ஈர்ப்பதற்கு போதிய வலி வலிமையான நிகழ்வு வங்கக்கடலையும் இல்லை, அரபிக்கடலையும் இல்லை. வளிமண்டல சுழற்சி மட்டும் மேலடுக்குல இருக்க போகுது. அதோட குணம் என்னன்னா, அதோட வேலை என்னன்னா, மேலடுக்குக்கு ஏதாவது நீராவி வந்தால் அதை குளிர்விக்கும், குளிர்வித்து மேகமாக மாற்றி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில கொஞ்சம் வேகத்துடன் கூடிய, அதாவது சாதாரண ஒரு பதினைந்து இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு காற்று கேரளாவில் நுழையும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை இரவுல வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழையா கொஞ்சம் கொடுக்கும். பிறகு கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வரும்பொழுது அது வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து மேலடுக்குக்கு போனோடனே கடலோரத்தில் நீடிக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து கடலோர மாவட்டங்களுக்கு பிறகும் இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர நகர உள் மாவட்டங்களுக்கும், பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா, கேரளா, பிறகு அப்படியே தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு இந்த நகர்வு இருக்கும். தொடர்ந்து எல்லா நாட்களும் இடி மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழைப்பொழிவு என்றாலே இடி இருக்கும், மின்னல் இருக்கும். இடி மின்னல் இந்த முறை அதிகமாக இருக்கும். காரணம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டுல கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது இல்லாம தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடிய நீராவி காற்று இன்னும் பாத்தீங்கன்னா கர்நாடகாவிலிருந்தும் தமிழ்நாட்டுக்குள் இந்த வெப்ப நீராவி வரப்போகிறது. அங்கேயும் கொஞ்சம் வெப்பம் அதிகரித்திருக்கிறது தென்மேற்கு பருவமழை. அதனால அதாவது தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி வெப்பம் அதிகரித்திருக்கிறது. இதனால கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர காற்றும் தமிழ்நாட்டில் நுழையும், கேரள காற்றும் தமிழ்நாட்டில் நுழையும். இந்த காற்றை குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்த போகுது. இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவும் பெய்யும் இடத்துல கனமழை பொழிவாக இருக்கும். இப்ப மக்கள் நிறைய பேர் மழை வேண்டும் மழை வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல குறை ஒரு நான்கு ஐந்து நாட்கள் தினசரி இரவிலே கனமழையாக பொழிந்தாலே அவர்களுக்கே போதும் என்ற அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து விடும்போதுதான் தெரிகிறது.
சார், இப்போ இதுல அ நிறைய இடத்துல வெயில் அடிக்கிறதுனால கேட்கிறேன். இப்போ வெயிலினுடைய அளவு இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருக்கிற சாதா யூசுவலா இருக்கிறத காட்டிலும் அதிகமாக எதுவும் இருக்குமா? தமிழ்நாட்டுல எந்தெந்த பகுதிகள்ல அப்படி எதிர்பார்க்கலாம்?
ஆஹ் பொதுவாக ஆஹ் சூரியனின் குத்துக்கதிர் இப்போ, அதாவது நீங்க உங்களுக்கு எல்லாம் புரியும், பூமி உருவான காலத்திலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வந்த சூரியன் குத்துக்கதிர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கொல்கத்தா அருகே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கற்பனை கோடாம் கடகரேகைக்கு போய் தொட்டுட்டு பிறகு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பின்வாங்கி அப்படியே ஆந்திர பிரதேசத்துல தற்பொழுது சூரியன் குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கு. இது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரை ஆந்திர பிரதேசத்துல பயணிக்கும். பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பழவேற்காடு, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னை, ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பதுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தெற்கே வந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி குமரி கடலுக்கு போகும். கன்னியாகுமரி முனையை வந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி சூரியன் குத்து கதிர் விடும். இதற்கு அப்புறம் குமரி கடலுக்கு போய் அப்படியே நிலநடுக்கோட்டை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தொடும். இது வழக்கமா நடைபெற ஒன்று. இரண்டாவது கோடையாகத்தான் எப்பொழுதுமே தெரியும். எப்பன்னா தென்மேற்கு பருவமழை இல்லாத பொழுது கடுமையான வெப்பமாகத்தான் காணப்படும். தென்மேற்கு பருவமழை அந்த நேரத்துல இந்த நாட்களில இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த வெயில் தெரியாது. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிற காரணத்தினால வளிமண்டல சுழற்சி மட்டும்தான் மழைப்பொழிவை, அதுவும் மாலை இரவுல மட்டும் கொடுக்க போகிற காரணத்தினால கொஞ்சம் வெயில் இருக்கும். வெயில் இருந்தாலும் இப்ப முதல் அதாவது முதல் முதல் நாள் முதல் நாள் பெய்ய போகிற மழையை வைத்து கொஞ்சம் படிப்படியாக குளிர்ந்து விடும்.
எந்த எந்த அளவுக்கு ம்.
இப்ப நூறு டிகிரிக்கு மேல இருக்கு வெயில். மதுரையிலையும் திருச்சியிலையும் நூறு டிகிரியை தொட்டு விட்டது. நூறு டிகிரிக்கு மேல் கூட சில இடங்கள்ல போய் இருக்கலாம். இந்த நூறு டிகிரி என்பது இரண்டு மூன்று நாட்களோட குறைஞ்சிரும். அதாவது நாளை இன்றைக்கு இரவு பெய்ய போற இடத்துல நாளைக்கு கொஞ்சம் தனிவாக இருக்கும். நாளை இரவு பரவலான மழைப்பொழிவு, அதாவது சனிக்கிழமை, அதாவது ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பெய்ய போகிற இடம் பரவலாக இருக்கும் என்பதனால வெப்பமானது நூறு டிகிரிக்கு கீழே குறைந்து விடும். பிறகு அப்படியே தொண்ணூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டாக குறைந்து வெயில் பெரிதா அனலாக சுடும் வெயிலாக இல்லாமல் கொஞ்சம் வியர்வையின் கூடிய புழுக்கத்துடன் கூடிய வானிலையாகத்தான் இருக்குமே தவிர வெயில் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல குறைஞ்சிரும்.
சார், இப்ப இதுல அ நீங்க சொல்லும் பொழுது இடிமின்னல் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. தற்போது பெய்ய போகிற மழையில, ஏன்னா வெப்பச்சலன மழை அப்படிங்கிறதுனால. அதுல காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்ப பரவலான மழைப்பொழிவு கொடுக்க போகிற காரணத்தினால தரையில வெப்பமடைந்திருக்கு, தரை வெப்பமடைந்திருக்கு, தரை வெப்பத்தினால காற்று லேசாகி மேலெழுந்திருக்கு. எங்கே மழை தரையை நோக்கி இறங்குகிறதோ, அதாவது வெப்பச்சலனம் காரணமாக இறங்கும் மழையாக இருந்தாலும் நாளை காற்று குளிர்வித்து, அதாவது வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மழையாக இறங்கும் பொழுது எந்த இடத்துல மழை இறங்குதோ அந்த இடத்துல இருந்து அடுத்தடுத்த ஊர்களுக்கு மழை பரவி போகும், முன்னேறும். அதாவது உதாரணத்துக்கு திருச்சியில மழை முதல்ல இறங்குனுச்சுன்னா அடுத்தது தஞ்சாவூர், நாகப்பட்டினம் என்று அப்படியே கிழக்கு நோக்கி மழை வரும். திருவண்ணாமலை என்றால் அப்படியே காஞ்சிபுரம் மாவட்டத்தை நோக்கியும், வேலூர் என்றால் அப்படியே வடசென்னை நோக்கியும் அப்படியே வரும். அந்த மழைப்பொழிவு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். அது காற்றுனா பெரிய அளவில் கோடையில உங்களுக்கு வீசும். அதாவது அதிக வெப்பம் அப்ப எல்லாம் நூத்தி நான்கு நூத்தி மூன்று டிகிரி இருக்கும் பொழுது பெய்த அந்த அளவுக்கு ஒரு காற்று இருக்காது. ஒரு சாதாரண ஒரு தரைக்காற்று, அதாவது ஒரு முப்பத்தைந்து நாற்பது கிலோமீட்டர், அதாவது ஆடிக்காற்று. ஆடிக்காற்று இப்ப வீசணும், அது தொடர்ச்சியாக வீசணும். அந்த ஆடிக்காற்று இல்லாமல் இடிமழை உருவாகும் பொழுது கொஞ்ச நேரம் வீசும், அவ்வளவுதான். அப்படிதான் நீங்க நினைச்சுக்கணும். பாதிக்கும் காற்று ஏதும் இல்லை. இடிமின்னல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வழக்கத்திற்கு அதிகம் வழக்கத்திற்கு அதிகமாக தான் இடிமின்னல் இருக்கும். இடிமின்னலும் திடீர் திடீரென்று வரக்கூடிய நாட்கள் நம்ம பெய்ய போகிற மழையும் ஊடகங்களுக்கும் மக்களிலையும் பேசுபொருளாக மாறப்போகிறது என்றுதான் சுருக்கமா சொல்லலாம். கடலை பொறுத்த வரைக்கும் கடல்ல காற்று இருக்கவே இருக்காது. கடல்ல வந்து என்ன இருக்கும்னா இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில கொஞ்சம் இடிமின்னல் மழைப்பொழிவு இருக்கும். இந்த இடிமின்னல் மழைப்பொழிவு மட்டும்தான் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்குமே தவிர கடல்ல மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று எதுவும் இல்லை.
ஓகேங்க சார். இந்த இடி மின்னல்னால பாதிப்பு ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? அந்த அளவுக்கு இடி மின்னல் இருக்குமா?
கண்டிப்பாக இடிமின்னல் என்பது கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். ஏன்னா நீண்ட ரெண்டு மாசமா ஒரு போதிய அளவு மழை இல்லை, பெய்தாலும் சராசரியான மழைப்பொழிவு தான் கிடைச்சிருக்கு. பல மாவட்டங்கள்ல மழை இல்லாமலே தான் ரெண்டு மாதமா ஓடி இருக்கு. ஆகவே பெய்தாலும் மழை அது பரவலான மழையா இல்லை, வெப்பம் இருந்திருக்கு. தூசு மாசு எல்லாமே தமிழ்நாட்டில் இப்ப கூடுதலா குவிஞ்சிட்டு இருக்கு. மேற்கிலிருந்தும் வடமேற்கிலிருந்தும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், அப்படியே மகாராஷ்டிராவில இருந்து கூட காற்று தமிழ்நாட்டை நோக்கி வருதுன்னா தூசு மாசு கார்பன் எல்லாம் அதிகமா குவிகிற காரணத்தினால அதாவது குளிர், அதாவது வெப்பமும் அதிகமாக இருக்கு, வெப்பத்தால வெப்ப நீராவியும் வெப்ப சூடா சூடான நீராவி இருக்கு, அதை குளிர்விக்கும் வளிமண்டல சுழற்சியும் இருக்கிற காரணத்தினால இன்ஸ்டன்டா அப்படி குளிர்விக்கும் பொழுது மழை மேகங்கள் உருவாகும் பொழுது அப்ப இடிமின்னல் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். அதாவது பொதுவாக இடிமின்னல் என்றால் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை என்னன்னா, இடிமின்னல் என்றால் சமவெளியில, அதாவது சமவெளியில இருக்கலாம், மரத்துக்கு கீழே தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்துல விடுறதுனால நம்ம மரத்து மேலதான் இடிமின்னல் விழும் அப்படின்னு நாம் நினைச்சிட்டு இருக்கோம். பெரும்பாலும் பனை மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா எர்த்து நல்லா கிடைக்கிற காரணத்தினால அது வந்து இடிமின்னலே தன் பக்கம் வாங்கி கொள்கிறது, ஒரு இடிதாங்கி போல பனை மரம்லாம் செயல்படுது. ஆனால் பெரும்பாலும் நாம வந்து சமவெளியில மரங்கள் இல்லாத இடத்துல நிக்கிறவங்க தான் முன்னெச்சரிக்கை தேவை. ஏன்னா நாம அது இடிதாங்கியே செயல்பட்டுறக்கூடாது. அதனால இடிமின்னல் வரும்பொழுது நம்ம இடி, அதாவது மின்னல் வந்தால் கூட தொலைவில் இருக்குன்னு அர்த்தம், இடி வந்து விட்டால் அருகில் வந்து விட்டது என்று அர்த்தம். அப்போ நாம வந்து சமவெளி பகுதிகளில் கூட இல்லாமல் இந்த புகைப்படம் எடுக்காம போட்டோ, அதாவது வீடியோ, அதாவது புகைப்படம்னு இல்லை, ஒரு வீடியோ எடுக்கிறது, அதை வந்து வேடிக்கை பார்க்கறது, இந்த மாதிரி இடிமின்னல் இருக்கும் என்பதனால முன்னெச்சரிக்கை இருக்கணும், அவ்வளவுதானே தவிர வட மாநிலங்கள்ல பீகார்ல எல்லாம் கடந்த சுற்று மழைப்பொழிவுல நூற்றுக்கணக்கான பேர் இடிமின்னலால இறந்திருக்காங்க. இந்த ஆண்டு பெரும்பாலும் இடிமின்னல் ஒரு பாதிக்கும் இடிமின்னலாகத்தான் வடகிழக்கு பருவமழையில கூட இடிமின்னல் அதிகமாகத்தான் இருக்கும் போலதான் தெரிகிறது இந்த ஆண்டு.
நிறைவாக ஒரு விஷயம் சார், இதுல விவசாயிகளுக்கு சொல்வதற்கு தகவல் இருக்கா?
அதாவது கடந்த முறை நாம வந்து வானிலை அறிக்கை கொடுக்கும் பொழுது எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமா, எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமான்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அது அடிக்க அடுத்த அறிக்கையிலையும் நாம சொல்லிட்டோம், உங்கள் ஊருக்கும் என்று நாம சொல்லிட்டோம். அதாவது வரக்கூடிய மழை இப்ப இன்றைக்கு பெய்த மழை, நேற்று பெய்த மழை கூட நிறைய இடங்களை ஒதுக்கி இருக்கும். தமிழ்நாட்டிலே வந்து ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதங்களை ஒதுக்கி அஞ்சு சதவீத இடங்கள்ல தான் நேற்றைக்கும் பெய்யும், இன்னைக்கும் பெய்திருக்கிறது, நேற்றும் பெய்தது, இன்றைக்கு பெய்ய போகுது. வேணா இன்றைக்கு ஒரு பத்து சதவீத இடங்கள்ல பெய்யலாம், ஒரு தொண்ணூறு சதவீத இடங்களை ஒதுக்கும். ஆனா நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத இடங்கள்ல நாளை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. நாளைய மறுநாள் எழுபத்தைந்து சதவீத இடங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் தேதி. நான்காம் தேதி திங்கட்கிழமை எல்லா மாவட்டங்களுக்குமே மழை பொழிவு கிடைக்கும். மேல அதாவது கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து வங்கக்கடலோர மாவட்டங்கள் வரைக்கும், குமரி முதல் சென்னை, திருவள்ளூர், பழவேற்காடு வரைக்கும் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்ய போகுது. அதனால இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமான்னு என்று கேட்கலாமா என்ற வானிலை அறிக்கையில வினாவை எழுப்பதற்கு முன் உங்களுக்கும் என்று எடுத்துக்கொண்டு உங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல சற்றே பொறுமை காத்திருந்தால் வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து பரவலாகும் பொழுது மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிக்குள்ள உங்களுக்கும் கிடைச்சிடும். அப்புறம் தினசரி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் நிறைய பரப்புல நிறைய மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது.
ஓகே, ஒரு பகுதி பகுதியாக, ஆனா தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் பேஞ்சிரும்.
மாலை தொடங்கும் மழை, அதாவது கண் திரு திருநெல்வேலியில மாலை தொடங்கும், ம மாலை, அதாவது மதியம் தொடங்கும். மாலை இரவிலே மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும், நள்ளிரவு அதிகாலையில வடகடலோரம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும். வரக்கூடிய நாட்கள்ல அது மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தீவிரமடைஞ்சிரும், மேற்கு மாவட்டங்களையும் தீவிரமடைஞ்சிரும், எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்க பெற்றாயிடும் ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகள்ல. பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளாவில் அதிகமாக இருக்கும் பொழுது அது தென்மேற்கு பருவமழையா அது மாறிடும். காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியா மாறி தாழ்வு நிலையாக மாறிடும். ஆந்திர பகுதியில போய் ஒரு ஒரு பிரிந்து போய் அங்கே போய் தாழ்வு நிலையா மாறி மாத இறுதி வரைக்குமே ரெண்டு சிஸ்டம் நல்ல மழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்க சார். த- வானிலை நிலவரம் தொடர்பான பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.